நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நமது டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனல்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேல இணைஞ்சு நமக்கு சில்வர் பட்டன் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது மகா பெரியவானுடைய மிகப்பெரிய கருணை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஆதரவும் இதற்கு பெரிய பங்கு வகிக்குது. இது மட்டும் அல்லாம சப்ஸ்கிரைபர் இவ்வளோ இருந்தும் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் அவ்வளவு பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அத்தனை பேரும் பார்த்தா அதன் மூலமா கிடைக்கிற வருவாயில நிறைய பெரியவானுடைய கைங்கரியங்கள் நடந்தேறும் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுண்டு இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். இந்த ஒரு அங்கீகாரத்தை நீங்க கொடுத்ததற்கு உங்களுக்கு மிக்க நன்றி. நீங்க நம்மளுடைய டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனல்ல வர அத்தனை வீடியோக்களும் உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க்கும் டெலிகிராம் லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் இணைஞ்சிட்டா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆயிரும். நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். அதை நிறைய அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலமாக பெரியவானுடைய அனுகிரகத்தை அவங்களும் அடையட்டும். இன்றைய நம் kanchi mahan பகுதியில Mahaperiyava சங்கரனா காட்சி கொடுத்த ஒரு அழகான சம்பவத்தை தான் பார்க்க போறோம். Mahaperiyava மதுரையில முகாம் போட்டிருந்தார். அப்போ தன்னுடைய அன்பர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். நீண்ட கியூ உள்ள ஒரு சத்காரியமா விவாதம் நடைபெற்றுருந்துச்சு. அதற்கு Periyava ஏதோ தீர்வு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தரிசனத்தை பாதியில நிப்பாட்டிட்டு உள்ளே எழுந்து போயிட்டார். அந்த தரிசனத்துல நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதுல நூறு வயசுக்கும் மேல இருக்கிற ஒரு பாட்டி கூன் விழுந்த நிலையில கையில கம்போட தடி ஊனிக்கிட்டு அப்படியே புலம்பிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, சங்கரா நீ எங்க ஊருக்கு வந்திருக்கேன்னு ஆனந்தப்பட்டு உன்னை தரிசனம் பண்றதுக்காக ஓடோடி வந்தேன், என்னை இப்படி காக்க வச்சுட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அன்போட ஆனாலும் ஒரு ஆதங்கத்தோட அவங்க புலம்பிட்டே இருந்தாங்க. இதை எல்லோரும் வியப்பா கேட்டுட்டே இருந்தாங்க. அந்த வழியா ஒரு அணுக்க தொண்டர் போனார். அவரும் இந்த பாட்டியோட புலம்பல கேட்டார். அவருக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. உடனே Periyava கிட்ட இதை ஓடி போய் சொல்லணும்னு ஆசைப்பட்டு Periyava இருந்த அறைக்கு ஓடினார். Periyava கிட்ட போய், Periyava, தரிசனத்துக்காக வந்தவங்கள நூறு வயசுக்கும் மேல ஒரு பாட்டி வந்து நிக்கிறாங்க, அவங்க நிக்க முடியாம தள்ளாடிட்டே இருக்காங்க, நீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பாட்டியோட நிலைய அவர் Periyava கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றார்.
அதை அவர் முடிக்கிறதுக்குள்ளேயே Periyava ஓடோடி வெளியே வரார். வெளியே ஓடி வந்து நேரா அந்த பாட்டிக்கிட்ட வந்து அந்த பாட்டியுடைய கையை பிடிச்சு அப்படி இறுக பற்றிட்டு, உன் சங்கரன் வந்துட்டேன் பாட்டி, என்னை பார்த்துக்கோ அப்படின்னு ஆனந்தமா தன்னுடைய முகத்தை காண்பிச்சார். அந்த பாட்டி Periyava பற்றின அந்த பரிசத்துல அப்படியே நெஞ்சுருகி போனாங்க. சங்கரா, எனக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக இப்படி பக்கத்துல வந்து நிக்கிறியே, ஆனாலும் என்னுடைய போராத காலம் உன்னை மனம் குளிர பார்க்கறதுக்கு என் கண்கள் சுத்தமா இல்லையே, பழுதா இருக்கே அப்படின்னு அப்படியே கண்கள்ல கண்ணீர் மல்க மறுபடியும் ஆதங்கப்பட்டாங்க. Periyava சிரிச்சுக்கிட்டே வெயில் இருக்கிற பக்கமா போய் நின்னார். நின்னுட்டு தன்னுடைய முகத்தை இப்படியும் அப்படியும் திரும்பி காண்பிச்சு அந்த பாட்டி கிட்ட சத்தமா கேட்டார், பாட்டி இப்ப நான் தெரியறேனா, நல்லா பார்த்துக்கோ, நான் தெரியறேனா அப்படின்னு சொல்லிட்டு Periyava அங்கிருந்து கத்தினார். பாட்டிக்கு அப்படியே தெய்வ சுரூபம், தெய்வ தரிசனம் கண்ட அந்த ஒரு மகிழ்ச்சியில, சங்கரா உன்னை பார்த்துட்டேன், என்னுடைய ஜென்மம் இதுல கடை தேறிச்சு அப்படின்னு அந்த பாட்டி அப்படியே உள்ளம் குளிர மகிழ்ந்தாங்க. இந்த ஒரு தரிசனத்துக்காக தான் நான் உயிர் வச்சிருந்தேனா, இதோட என் வாழ்க்கை போதும், என்னை எடுத்துக்கோப்பா சங்கரா அப்படின்னு அந்த பாட்டி அழுதாங்க. Periyava பக்கத்துல வந்து அந்த பாட்டியோட கையை பிடிச்சு, உன்னுடைய காலம் முடிகிற வரைக்கும் நீ இங்கதான் இருக்கணும், உன்னுடைய நேரம் வரும்போது தெய்வம் உன்னை எடுத்துக்கும், அது வரைக்கும் நீ தெய்வ நினைவாகவே இறைவனுடைய திருநாமங்களை சொல்லிட்டே இரு அப்படின்னு Periyava சொன்னார். உன்னை வீட்டுக்கு கொண்டு போய் விட சொல்றேன், பத்திரமா போய் என்னோட நினைவாவே இரு, நான் எப்பயுமே உன் கூடயே இருப்பேன் அப்படின்னு Periyava அவ்வளவு ஆறுதலா, அன்பா, கருணையா அந்த பாட்டிக்கிட்ட சொன்ன விதம் அங்கிருந்தவங்க பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஆனந்தமா இருந்தது. ஏன்னா இவ்வளவு ஒரு அற்புதமான தரிசனத்தை அவங்களும் அனுபவிச்சிருப்பாங்க இல்லையா, எவ்வளவு பாக்கியசாலிகளா இருந்திருப்பாங்க. நினைக்கும் போதே மெய்சிலிர்க்கும். Mahaperiyava மடத்துல ஒரு முறை எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தப்ப நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலான ஒரு தம்பதி Periyava வை தரிசனம் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க Periyava வை தரிசனம் பண்ணிட்டு கண்கள்ல நீர் மல்க அவங்களுடைய குறைய சொன்னாங்க. Periyava, எங்களுக்கு கல்யாணமாய் பத்து வருஷத்துக்கு மேலாச்சு, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, புத்திர பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கணும் Periyava. நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டோம், நிறைய வைத்தியங்களும் பார்த்துட்டோம், ஆனா எங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காதுன்னு எல்லோரும் கையை விரிச்சிட்டா, நீங்க தான் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் Periyava அப்படின்னு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணாங்க. Periyava அவங்கள ஓரமா உட்கார சொன்னார். அதற்கப்புறம் மிச்சம் இருந்தவங்களுக்கெல்லாம் தரிசனம் தந்தார். தரிசனத்துக்காக வந்துட்டு இருந்த வரிசையில ஐம்பது வயதுக்கு மேலான ஒருத்தர் ஒரு கை குழந்தையை தூக்கிட்டு வந்திருந்தார். Periyava முன்னாடி அந்த கை குழந்தையை கிடத்தி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு Periyava கிட்ட சொன்னார், Periyava, எனக்கு அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க. இந்த குழந்தை பக்கத்து வீட்டுக்காரங்களுடையது. அவங்களுடைய அம்மா அப்பா ஒரு விபத்துல காலமாயிட்டாங்க. இந்த குழந்தைய அந்த பெற்றோர் காதல் திருமணம் பண்ணதுனால அவங்களுடைய தாத்தா பாட்டியெல்லாம் ஏத்துக்க மறுத்துட்டாங்க. இந்த குழந்தைய நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னுடைய பொருளாதார சூழல் அதை வளர்க்க முடியாத சூழலா மாறிடுது Periyava. இதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஒரு அன்போடையும் ஆதங்கத்தோடையும் அவர் சொன்னார். Periyava அதை பொறுமையா கேட்டுட்டு மெல்ல சிரிச்சார். பக்கத்துல இருந்த தம்பதியை அழைச்சி, நீங்க கேட்ட புத்திர பாக்கியம் இதுதான், வாங்கிக்கோங்கோ அப்படின்ட்டு Periyava சொன்னார். அந்த குழந்தைய அந்த பெரியவர் அந்த தம்பதிக்கு கொடுத்தார். அவங்க ஆனந்தமா அதை வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா Periyava அனுக்கிரகம் பண்ணி கிடைச்ச குழந்தை, இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்ன வேணும் இல்ல? அந்த குழந்தைக்கு Periyava சங்கரான்னு பேருவை, சங்கு அப்படின்னு கூப்பிட்டா விஷ்ணுவை குறிக்கும் அப்படின்னு அவங்க வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால Periyava அப்படி ஒரு விஷயத்த சொல்லி அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணார். இது மாதிரியான அனுக்கிரக சம்பவங்கள் மகா பெரியவானுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்துட்டே இருக்கும். இதை பக்கத்திலிருந்து அனுபவிக்கணும். நாம நமக்கான வாழ்க்கையிலையும் பெரியவானுடைய அனுக்கிரகத்தை நிறைய தடவை அனுபவிக்க முடியும். பெரியவாளை ஆத்மார்த்தமா நாம எவ்வளவு பக்தி பண்றோம் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த மாதிரியான அனுக்கிரகங்களை எல்லாம் நாம அனுபவிக்கவே முடியும். பெரியவானுடைய நூறு வருட கால ஆன்மீக வாழ்க்கையில Periyava அருள் பாலிச்சு அனுக்கிரகம் பண்ண நிறைய சம்பவங்களுடைய தொகுப்பை நாம கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ பதிவா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம் அப்படின்னு ஆறு மொழிகள்ல நாம உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த மகா பெரிய கைங்கரியத்துக்கு நிறைய பொருளுதவி தேவைப்படுறதுனால Periyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை இணைச்சு இந்த காரியத்தை நடத்துறதுக்கு நாம திட்டமிட்டு இருந்தோம். இதுல மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்துல நிறைய அன்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் ஒரு பக்தி எண்ணம் இணைஞ்சு இந்த தொடருக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தரணும் அப்படின்னு மகா பெரியவானுடைய பாதங்களில் நமஸ்கரித்து பிரார்த்திக்கிறோம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.